எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Praghi Vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உளுந்தக்களி. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட். மாதவிடாய் அப்போ பெண்களுக்கு வரக்கூடிய இடுப்பு வலி, வயிறு வலி இதிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த ஃபுட்டை நீங்க அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதை ஓவர் நைட் ஊற வச்சு காலையில நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் போல தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த டால்ஸ் நல்லா கொரு கொருப்பாக தான் இருக்கணுமே தவிர்த்து மைய அரைக்கக்கூடாது. இப்போ இதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அரை கப் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி பாதி எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த கலவையை இந்த கடாயில் ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இது விட்டுட்டோம்னா தீஞ்சு பிடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் கட்டி கட்டி ஆகிடும். அதனால கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். டேஸ்ட்டுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து கிளறிக்கோங்க. இந்த சூடு பண்ணி வச்சு மீதமுள்ள எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது கோல்டன் கலர் வர அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடைசியில் நெய் சூடு பண்ணி அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் முந்திரி போட்டு நல்லா வறுத்து இந்த க இந்த அல்வால போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான இடுப்பு வலிக்கும் சரி, வயிறு வலிக்கும் சரி, சத்து கம்மியாக இருந்தாலும் எலும்புல சத்து கம்மியாக இருந்தாலும் இந்த உளுந்து களி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா மறக்காம இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனிவே வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு thank you.